நீங்கள் ஆசீர்வாதமாயிருக்கும்படி நான் உங்களை இரட்சிப்பேன், பயப்படாதேயுங்கள். சகரியா 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று கர்த்தருக்குள் விசுவாசியுங்கள். மாற்கு 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. லூக்கா 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுங்கள். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போலிருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான். ஓசியா 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை இரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்புவிக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். உபாகமம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உங்கள் ஆத்துமாக்களை இரட்சிக்க வல்லமை உள்ளதுமாயிருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. சங்கீதம் 63ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.